ஹலோ குட்டீஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தமிழ் பயிற்சி புக்கில் பாடம் மூணு, எங்களால் முடியும். இதில் ஃபஸ்ட்டு மூணு புள்ளி ஒன்றில் படம் பார்த்து பேசுவோம். படம் பார்த்து பேசுவோம்னா என்னப்பா, இந்த படத்தை பார்த்து என்னென்ன இருக்குங்கிறத பற்றி நம்ம பேச போகிறோம், சொல்ல போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? ஆலமரம். அந்த ஆலமரத்தில் என்ன இருக்குன்னா அணில் இருக்குது. என்ன இருக்குது? அணில். அதுக்கு கீழே பாருங்க, ஆந்தை இருக்கா? ஆந்தை இருக்குது. அதுக்கு கீழே ஆடு. அதுக்கு பக்கத்தில் ஒருத்தர் என்ன பண்ணுறாரு? அவர் பேர் தச்சர். அவர் என்ன செய்கிறாரு அப்படின்னா, கதவு ஜன்னலெல்லாம் நம்ம வீடு இருக்கு இல்லையா, அதெல்லாம் செஞ்சு கொடுக்குறவருக்கு பேர் தான் தச்சர். அவர் என்ன பண்ணுறாருன்னா சுத்தியலை எடுத்து ஆணி அடிக்கிறார். என்ன அடிக்கிறாரு? ஆணி. அதுக்கு பக்கத்தில் பாருங்க, வேல்ற ஈட்டி மாதிரி இருக்கா, அதுக்கு பேர் ஈட்டி. அது பக்கையில் அம்மி இருக்குது. அதுக்கு கீழே பாருங்களேன், ஒரு பையன் வந்து ஆமை பொம்மை இருக்கு இல்லையா, ஆமை பொம்மையை வைத்து விளையாடிக்கிட்டு இருக்கான். அதுக்கு பக்கத்தில் இறகு. இறகுன்னா என்னதுப்பா? இறகுனா பறவைகளுடைய உடம்பிலிருந்து விழும் இல்லையா, அந்த தான் இறகுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு இங்கிட்டு பாருங்க, அந்த இலையில இஞ்சி இருக்கு. என்ன இருக்கு? இஞ்சி. ஆரஞ்சு பழம் தட்டில் இருக்கு. இங்கிட்டு ஒரு பாட்டி என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? இட்டலி இட்டலி வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது பக்கத்தில் என்ன இருக்குது? இடிச்சு இடித்து சாப்பிடுவாங்க இல்லையா, பாட்டிக்கெல்லாம் பல் இல்லைன்னா அவங்க ஏதாவது சாப்பிடணும்னா இந்த இடிகல்லை வச்சு இடித்து சாப்பிடுவாங்க. அது பக்கத்தில் அடுப்பு, அடுப்புக்கு இருந்த இட்லி எடுத்து வைக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி பாருங்க, ஒரு பொண்ணு அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு பள்ளிக்கூடம் பைக்கெட்டை வச்சுட்டு பள்ளிக்கு போகிறாங்க. அதுக்கு பின்னாடி பாருங்க, ஒருத்தர் இளநீர் வெட்டிக்கிட்டு இருக்காரு. என்னதை வெட்டிக்கிட்டு இருக்காரு? இளநீர். இளநீர் குடிச்சிருக்கீங்களா? வெயில் காலத்தில் நம்ம இளநீர் தான் குடிக்கணும். கூல்ட்ரிங்க்ஸு, குளிர்பானம், பாட்டில் அடைச்சதெல்லாம் என்ன பண்ணக்கூடாது? வாங்கி குடித்தா உடல் நலத்திற்கு கெடுதி. இளநீர் தான் நம்ம உடம்புக்கு மிகவும் நல்லது. அது பக்கத்தில் பாருங்க, அங்கிட்டு வீடு இருக்கா, அதுக்கு பக்கத்தில் ஒரு மரம் இருக்குது. இது என்ன மரம்? ஈச்ச மரம். என்ன மரம்? ஈச்ச மரம். இப்போ இதெல்லாம் இந்த இடத்துல இருக்குது. என்னென்ன இருக்குது அப்படின்னா ஆலமரம், அணில், ஆந்தை, ஈட்டி, அம்மி. இது என்னது? ஆணி, இறகு, ஆமை வச்சு விளாட்றாங்க, இஞ்சி, ஆரஞ்சு, இட்டலி, அடுப்பு, இளநீர், ஈச்ச மரம். இதெல்லாம் இதில் இருக்கிறதுனால தான் இதை படம் பார்த்து பேசுவோங்கிறத டாபிக். ஓகேவா? இப்போ அடுத்த பேஜ் போகலாமா? பெயரை சொல்லுவோம், எழுத்தை அறிவோம். பெயரை சொல்லுவோம். இது என்னப்பா இந்த எழுத்து? ஃபர்ஸ்ட் எழுத்து என்னது? அ. ஆளில் நம்ம என்ன சொற்களை உருவாக்கலாம்? அம்மா, அப்பளம், அண்ணாச்சி, அகல்.
அகல்னா என்னதுப்பா? விளக்கு. அரிசி என்னது? அரிசி. அடுத்து ஆ, ஆல ஆடு, ஆப்பம், ஆலமரம், ஆணி, ஆமை. அடுத்து இ. ஈல என்ன சொன்னேன்? இறகு. இறகு சொல்லியிருக்கேன் இல்லையா? பறவைகளுடைய உடம்புல இருந்து இறகு. இளநீர், இளநீர் குடிப்போம் இல்லையா? இளநீர். இட்டலி, ஏ இலை, இஞ்சி. அடுத்து ஈ, ஈசல், ஈட்டி, ஈச்சமரம், ஈ. ஈ பார்த்திருக்கேன் இல்லையா? ஈ, ஈச்சம்பழம். அடுத்து படத்திற்குரிய முதல் எழுத்தை வட்டமிடுவோம். படத்திற்குரிய முதல் எழுத்தை பார்க்க போறோம். என்ன படம்? அணில். அணிலுக்கு முதல் எழுத்து என்னது? ஆ. இப்போ ஆ எழுத்து எங்கெங்க இருக்கோ அதை நம்ம ரவுண்டு பண்ணணும். அடுத்து ஆப்பம். ஆப்பத்துக்கு ஆ, ஆங்கிறது எழுத்து எங்கே இருக்குன்னு அதை ரவுண்டு பண்ணணும். அடுத்து இளநீர். இளநீருக்கு முதல் எழுத்து ஈ. ஈ எங்கெங்கே இருக்கோ அதை நம்ம ரவுண்டு பண்ணணும். அடுத்து ஈசல். ஈசலுக்கு முதல் எழுத்து ஈ. ஈ எங்கெங்கே இருக்குன்னு ஈசலை ரவுண்டு பண்ணணும். ஓகே குட்டீஸ், இன்றைக்கி நம்ம இதை முடிச்சிட்டோம். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.